ஹலோ செல்லா குட்டீஸ், நான் உங்கள் தோழி ஆலிஸ்வல் ராஜ். இன்றைக்கி நம்ம ஆலிஸ்வல் சேனலில் சூப்பரான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொங்கல் எப்படி செலிப்ரேஷன் போச்சு இன்னைக்கு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ முதல்ல எல்லாருக்கும் இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஸோ எல்லார் வீட்லையும் கண்டிப்பாக கோலம் போட்டிருப்பீங்கன்னு தெரியும். ஸோ இந்த கோலம் பற்றி தான் நிறைய பேசணுங்க ஆக்சுவலி. ஸோ இந்த கோலம் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து 3 நாளுமே வந்து 3 விதமான கோலங்கள் பிரம்மாண்டமாக போடுவேன். நான் போட மாட்டேன் ஆக்சுவலி. எனக்கு பார்ட் வந்து டிசைன் செலக்ட் பண்ணுறது, கலர் செலக்ட் பண்ணுறது, எதை கரெக்ட் பண்ணுங்கிறது மட்டும்தான். பக்கத்தில் வந்து என்னோட நெய்பர் ஃப்ரெண்ட் இருக்கா, அவள் தான் வந்து அனிதான் பேர், அவள் தான் எல்லாமே போடுவா, சூப்பராக போடுவா. அவள் ஒரு தடவை அவள் தனியாக ஃபுல் கோலத்தையும் வந்து போடுறத உங்களுக்கு நான் வந்து வீடியோ காமிக்கிறேன். இது அப்பப்போ எடுத்தது பார்த்தீங்கன்னா, இதை தான் போடணும் அப்படின்னு டிசைட் பண்ணிட்டோம். இதுக்கு கலரை நேற்று போயிட்டு பிடிச்சி வாங்கிட்டு வரதுக்குள்ளே போதும் போதும் ஆயிடுச்சு. ஏன்னா நிறைய டிஃப்ரெண்ட்டான கலர்ஸ் தேவைப்பட்டது. ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மார்னிங் வந்து ஒரு நான் வந்துட்டு 4:45க்கு எழுந்து அப்படியே ஃபஸ்ட்டு கோலம் போட ஆரம்பிச்சு, குளிச்சுட்டு வந்து கோலம் போட ஆரம்பிச்சிட்ட பிறகு இப்படி ரோடு பார்த்தீங்கன்னா ரொம்ப காலியாக இருந்தது. அதுக்கப்புறம் தான் ஒரு ஒருத்தர் நடமாட ஆரம்பிச்சாங்க. ஸோ மார்னிங் பார்த்தீங்கன்னா டைமில் வாக்கிங் போகிறவங்க, அந்த டைமில் வேலைக்கு போகிறவங்கெல்லாம் அப்படியே கண்டினியூ பண்ணிட்டு போயிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த வீடியோ உங்களுக்காக போட்டிருந்தேன் எடுத்து. ஸோ இப்படி தான் வந்து பொங்கல் டே வந்து ஸ்டார்ட் ஆச்சு. இந்த கோலம் தாங்க மெயினாக வந்து நிறைய டைம் பிடிச்சதுன்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சுவாமி பாத்திரத்தில் ஆல்ரெடி தேய்ச்சி வச்சதெல்லாம் எடுத்து ஃபஸ்ட்டு சாமியை தொடச்சி க்ளீன் பண்ணுவோம். உண்மையிலே இந்த சுவாமி வேலை முடிஞ்சாலே ஒரு பாதி வேலை முடிஞ்ச கதை தான். ஏன்னா வந்து அதுக்கப்புறம் சமையல் நம்ம கடகடன்னு பார்த்துக்கலாம். கோலம் பார்த்தீங்கன்னா 4:45க்கு ஆரம்பிச்சது, ஒரு 6:30 6:45க்கு இந்த ரேஞ்சில் இருந்தது. இப்படி போட்டுக்கிட்டே இருந்தா அவளும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கலர் பக்கத்தில் அவங்களும் நெய்பர் ஆண்டியும் போட்டுகிட்டே இருந்தாங்க. ஸோ மாற்றி மாற்றி நீ நானே எப்பயுமே எங்கள் ஃப்ளாட்டில் அப்படி தான் சும்மா கோலம் வேறு லெவலில் இருக்கும் எல்லா ஃபெஸ்டிவல்லையும். டெய்லி ரொம்ப வந்து போடுறதுக்கு எல்லாருக்கும் டைம் இருக்காது. ஆனால் இந்த பொங்கல் நாளாக இருக்கட்டும், இல்லை ஏதாவது நாளுங்கிழமைனா நாங்கள் விடுறதே கிடையாது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக மாட்டு பொங்கலுக்கும் நீங்கள் எதிர்பார்க்கலாம் சூப்பரான கோலம். இப்படி தான் கோலம் போயிட்டே இருந்தது. நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, அந்த மீன் வயலில் அவள் தானே கலர் போட்டுட்டு இருந்தா, நம்ம எதுக்கு சும்மா நிற்கிறோம், நமக்கு நிறைய வீட்டில் வேலை இருக்குன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு சுவாமியை வந்து ரெடி பண்ணிடலாம், ஜென்ரலாக அதுதான் ஃபஸ்ட்டு வேலை பார்க்கணும்னு சொல்லிட்டு நான் போயிட்டு சுவாமியெல்லாம் க்ளீன் பண்ணி பூவெல்லாம் மாற்றலான்ட்டு உள்ளே வந்துட்டேன். ஸோ வந்து இது வந்து புள்ளி கோலம் கிடையாது, ரங்கோலி கோலம் தான். அப்படியே வந்து போட்டு நம்ம வந்து வேணுங்கிற கலர்ஸை வந்து நம்ம காம்பினேட் பண்ணி கொடுக்கறது தான். ஸோ எப்பயுமே வந்து இந்த ஸ்பெஷல்னு பார்த்துட்டிங்கன்னா அந்த மாதிரி பொங்கல் டேஸ்லாம் நான் கோலம் வந்து பிரம்மாண்டமாக இருக்கும். அடுத்தது வந்து அடுப்பெல்லாம் தொடச்சி சந்தன குங்குமம் விட்டு பொங்கல் பானைக்கு சந்தன குங்குமம் விட்டு அந்த மஞ்சள் எல்லாம் வந்து கட்டி எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. நான் எப்படி பொங்கல் வைப்பேன்னா, பாலை தான் ஃபஸ்ட்டு பொங்கல் விட்டுறேன், அப்புறம் நார்மலாக குக்கரில் தான் வந்து சக்கரை பொங்கலை வைப்பேன். அதுதான் என்னோட வழக்கம் ஜென்ரலாகவே. ஸோ வந்து எப்பயுமே வந்து சக்கரை பொங்கல், அதுக்கப்புறம் வெண்பொங்கல் பண்ணி சாப்பிட்ருவோம் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வடை செஞ்சு. ஸோ இதுதான் வந்து இன்றைக்கி நம்ம வந்து மார்னிங் செய்ய போகிற ரொட்டீனு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரி மைண்டு ஃபுல்லாக கோலத்தில் தாங்க இருந்தது. என்ன தான் வந்து சமையல் இருந்தாலும் என்ன எப்படி போயிட்டுருக்காது. ஏன்னா அடிக்கடி வந்து அவள் கூப்பிடுவா, அக்கா இது ஓகே இருக்கா பாருங்கள், இது நம்ம கலர் மாற்றி கொடுக்கலாமா, நம்ம வந்து இந்த டிசைனிங் பார்ட்டு ஷேடிங் பார்ட்லாம் நம்ம ஹெல்ப் பண்ணுவோங்கிறதுனால. ஸோ காலையில் என்ன பண்ணிட்டேன், எந்திரிச்சது பாருங்க ஃபுல்லாக வந்து சுவாமியெல்லாம் தொடச்சி க்ளீன் பண்ணி விளக்கேற்றத்துக்கு ரெடியாக வச்சாச்சு. நெக்ஸ்ட் உடனே விளக்கும் நான் ஏற்றிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் பொங்க பானையெல்லாம் எடுத்து நம்ம நெய்வேத்தியம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு விளக்கெல்லாம் ஏற்றி சூப்பராக வந்து சுவாமியை ரெடி பண்ணி விட்டாச்சு. எனக்கு இதுலேயே முக்கால்வாசி வேலை முடிஞ்ச மாதிரி இருக்கேன். நம்ம மற்ற சமையல்லாம் கடகடன்னு நம்ம ஏற்றி இறக்கிடலாம். ஸோ நல்லா விடிஞ்சும் போச்சு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு மேக்ஸிமம் கம்ப்ளீட் ஆயிருந்தது. நான் அந்த இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் நான் எழுதி கொடுத்துட்டு வந்தேன். அவன் நான் வந்து கலர் போட்டுக்கிறேன்க்கா அப்படின்னு சொன்னால். ஸோ சூப்பராக இப்படி தான் கோலம் வந்து முடிய போகுது ஆல்மோஸ்ட். உங்களுக்கு அதுக்கான எல்லாமே இருக்கும். ஸோ கடைசியில் என் பாப்பா லேட்டாக தான் எழுந்திரிச்சு வந்து நானும் கலர் போடுவேன் அப்படின்னா, சரி நீயும் போடுமா. எல்லாருக்குமே இந்த கோலங்கிற கல்ச்சர் கண்டிப்பாக தெரியணும். கலர் போடுறதோ இல்லை ஏதோ ஒரு விஷயம், இந்த அதுவும் பொம்பளை பசங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அதை கல்டிவேட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இந்த மாதிரி அதையும் அவள் வந்து போட்டுகிட்டே இருந்தா, அதையும் நான் வீடியோ எடுத்தேன். அப்போ தான் எந்திரிச்சு வந்து சரி நானும் போடுறேன். இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது பசங்களுக்கு எந்த விஷயத்தில் இருக்கோ அதை நம்ம விட்டுடணும். அப்போ தான் வந்து அதுங்களுக்கு வந்து அவங்களுக்கு என்ன தெரியுறதே நமக்கு தெரிய வரும். ஸோ அப்படி தான் நான் ஃபீல் பண்ணேன். ஸோ இந்த தைத்திருநாள் வந்து எல்லாருக்குமே வந்து நல்ல நன்மையை கொடுக்கட்டும் அப்படிங்கிறது தான் என்னோட விஷயம். ஸோ எவ்வளோ துயரங்கள் இருந்தாலும் மறந்து பண்டிகையை கொண்டாடுங்க, சத்தியமாக துயரங்கள் போகும் அப்படிங்கிறது தான் என்னோட விஷயம். ஏன்னா டைவர்ஷன் ஒன்று வேணும், பண்டிகை தான் டைவர்ஷன். ஸோ கோலம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. எப்படி இருக்குது பாருங்க, அச்சடிச்ச மாதிரி போட்டிருக்கா அவ. நான் சொன்னேன், அவள் வேறு ஏதோ மாற்றிட்டு இருந்தா, அவுட்லைன் வேண்டான்னு சொன்னா, அப்புறம் மாற்றினா. ஆனால் வந்து நான் சொன்னேன் இப்படி போடுமான்னு. அவள் நான் சொன்ன உடனே என்ன நான் நினைக்கிறேன் அப்படியே போடுறது அவளால் மட்டும்தான் முடியும். அவ்வளோ சூப்பராக போட்டிருந்தா. ஆண்டியும் பார்த்தீங்கன்னா வேறு லெவல், அவங்க வேக வேகமாக போடுவாங்க. ஆக்சுவலி பக்கத்து வீட்டு ஆண்டி, அவங்க லெவலுக்குலாம் நம்மளால கோலமே போட, ஏன்னா அவங்களாம் சூப்பராக போடுறவங்க பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட் வந்து குக்கரை வச்சாச்சு. ஏன்னா நம்ம பொங்கல் அடுத்து ரெடி பண்ணி ஆகணும் இல்லையா. ஸோ பருப்பையும் அரிசியும் நான் வந்து வச்சுட்டு வடைக்கும் மாவு ஆட்டி ரெடியாக வச்சாச்சு. நான் வந்து மிக்சியில் தான் அரைச்சேன், கிரைண்டரில் அரைக்கிறதுக்குலாம் எனக்கு பொறுமை இல்லை இன்னைக்கு காலையில். ஸோ மிக்சியில் போட்டு வடையும் போட்டு தள்ளியாச்சு. நான் எப்பவுமே வந்து 2 பேட்சாக வடை மாவு பிரிச்சிடுவேன். வெங்காயம் போடாமல் ஃபஸ்ட்டு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து சாமி கும்பிட்ட பிறகு வெங்காயம் போட்டு வடையை தட்டி போட்டுருவேன். அதுதான் வந்து காலையிலேருந்து இன்றைக்கி நடந்துட்டு இருந்தது. நெக்ஸ்ட்டு வந்து பொங்கல் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து கடைசியில் தான் சொல்ல நினச்சேன், எனக்கு சொல்லணும்னு தோணுது. ஏன்னா நான் சூப்பராக வந்துருச்சு இன்றைக்கி பொங்கல். ஜென்ரலாகவே டேஸ்ட் பண்ணாமல் தான் நம்ம சமைப்போம்ல, எல்லாருமே அப்படி தான் சமைப்பீங்க கண்டிப்பாக எனக்கு தெரியும். ஸோ நல்லா பொங்கல் வந்து நெய்யெல்லாம் போட்டு முதலாம் போட்டு சாப்பிட்ட உடனே வேறு லெவலில் இருந்தது. நான் சாப்பிட்டுட்டேன், சாப்பிட்ட பிறகு தான் வீடியோ போடுறேன், அதனால சொல்கிறேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பால் இப்படி தான் நாங்கள் பொங்கல் வைப்போம். இது சர்க்கரையும் 2 அரிசியும் போட்டு பொங்கு பொங்குன்னு பொங்கணுன்னா பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்னு சொல்லிட்டு இந்த பொங்கலை வந்து நல்லபடியாக வந்து வரவேற்றாச்சு. 2026 தைப்பொங்கல் சூப்பராக மலர்ந்துருச்சுன்னு தான் சொல்லணும். ஸோ சுவாமிக்கு அப்படியே எடுத்து பொங்கலெல்லாம் வச்சு நெய்வேத்தியம் பண்ணி சாமி கும்பிட்டுட்டு அப்படியே இலையை போட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டை பரிமாறும் போது எல்லாரும் திருப்தியாக சாப்பிட்ற ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா. அதுதாங்க நம்ம சாப்பிட்டுட்டு இது நல்லா இருக்குது, இது சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அதில் இருக்கிற ஒரு மன திருப்தி வேறு எதுலேயுமே கிடையாது. அதுக்கு தாங்க நம்ம வந்து பண்ணுறது. ஸோ எல்லாருமே நல்லா சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட்டாச்சு. உங்கள் வீட்டிலலாம் சாமி கும்பிட்டாச்சா, சாப்பிட்டாச்சா, என்னென்ன மெனு பண்ணீங்க, மத்தியானம் என்ன பண்ண போறீங்கன்னா, மத்தியானம் சாம்பார் வச்சு உருளைக்கிழங்கு பொரியல் வச்சு மத்தியானம் அப்படியே ஓட்டிடலான்னு பிளான் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ இன்னும் புது ட்ரெஸ் எல்லாம் வந்து பசங்க வரைக்கும் தான் போட்டிருக்காங்க, யாரும் போடல. போட்டோன்னு எல்லாருமே கண்டிப்பாக வீடியோ எடுத்து உங்களுக்கு போடுறோம். உங்கள் வீட்டில் என்ன பண்ணுங்க கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த பொங்கல் எல்லாருக்கும் சூப்பராக வந்து இனிமையாக பொங்கட்டும்ன்றது All Is Well Raji சார்பாக எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நம்ம நாளைக்கு பார்க்கலாம் வேறு வீடியோட. பாய்.